ஒரு பெண் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. சரி, எங்கள் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் நாலு பேர். எனக்கு ஒரு அழகான ஒரு பையன், ஒரு பொண்ணு. ஒரு பையனுக்கு பையனுக்கு பதினாறு வயசு, பொண்ணுக்கு பன்னிரெண்டு வயசு ஆகுது. என்னோட கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை. ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. யாரு கண்ணு பட்டதோ தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் என்னோட கணவர் குடிச்சிட்டு வந்திருந்தார். ரொம்ப ஷாக்காக இருந்தா எனக்கு. இந்த கல்யாணம் ஆகி இருபது வருஷத்துல அவரை குடிச்சு நான் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த என்னப்பா பழக்கம் திடீர் பழக்கம்னு கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயப்படுத்துனாங்க, உங்கள் ஆஃபீஸில் பார்ட்டின்னு என்னமோ சொன்னார். நானும் கொஞ்சம் பேசி அவரை சத்தம் போட்டு விட்டேன். ஓகே மன்னவன் செய்ய மாட்டேன்ட்டார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு ஒன் மந்த்துக்கு திரும்ப மீண்டும் ஒரு நாள் குடிச்சிட்டு வந்தார். திரும்ப என்ன கேட்டேன், ஆஃபீஸில் அதே சொன்னார், ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயப்படுத்துனாங்க அப்படின்னு. அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாளாக அது மாறிச்சு. அப்புறம் எங்களோட சொல்லாமலே குடிக்க ஆரம்பிச்சார். பெர்மிஷன் கேட்டார் முதல்ல, அப்புறம் பெர்மிஷன் கேட்கல, பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன் இருந்தாலும் வாரத்துக்கு ரெண்டு நாள். அப்புறம் மாசமாக தொடர ஆரம்பிச்சது. முதல்ல நான் சண்டை போட்டால் அமைதியாக இருப்பார். அப்புறம் ஏற்று பேச ஆரம்பிச்சார். அப்படி தாண்டி குடிப்பேன், என்னடி செய்வேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சார். அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சார். எதை கேட்டால் வந்துட்டு அடி தான் விடும். நான் அவரை பார்த்து பயப்பட ஆரம்பித்தேன். நான் மட்டும் இல்லை, குழந்தைகளும் அவரை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. நேற்று வரைக்கும் அவரோட ரொம்ப உறவாக இருந்த குழந்தைங்க இன்னைக்கு அவரை பார்த்தாலே பயந்து நடக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு உண்டாயிட்டாங்க. அப்பா ஆனாலே குழந்தைங்க பயப்படுறாங்க. நானும் குழந்தைங்களும் அவரை பார்த்து ரொம்ப பயப்படுறோம். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை சடனாக ஒரு பெரிய புயல இந்த குடிப்பழக்கம் உண்டாக்கிருச்சு. நேற்று வரைக்கும் குடிப்பழக்கமே இல்லாத இருந்த நபர் எப்படி திடீர்னு குடிக்க ஆரம்பிச்சாருன்னு தெரியல. ஏதோ பழக்கத்தை ஆரம்பிச்சிட்டாரு, அவரால் நிறுத்த முடியலன்னு சொல்லி இன்னைக்கு அது ஒரு பெரிய அவருக்கு ஒரு போதையாகவே மாறி எந்த அளவுக்கு ஆகிட்டாருன்னா, இப்போ வீட்டுக்கு சம்பளம் தர்றது இல்லை, செலவு கட்ட கொடுக்க மாட்டாரு, ஏதாவது கேட்டாலும் அடிப்பாரு, இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க வருத்தத்தை சொல்லிட்டாங்க. நிறைய பேரோட வாழ்க்கைக்கு அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து நம்ம அனுப்பிட்டோம். நிறைய பேரோட வாழ்க்கையை இந்த குடிங்கிற பழக்கம் வந்து ஒரு திசை திருப்பிடுது. அதனால் முடிந்த வரைக்கும் சரி, இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறது வந்து ஆண்கள் எப்படி தவிர்க்க முடியுமோ தவிர்த்துக்குங்க. முடியலைனாக்கா உரிய ஒரு கவுன்சிலிங் எடுத்து வாழ்க்கையை மீட்டெடுத்துக்குங்க.